ஒரு மனிதன் இறந்து இந்த கூட்டம் நடக்கும்போது இந்த கூட்டத்தை பற்றி அண்ணன் பேராசிரியர் சுபவீரபாண்டியன் அவர்கள் வந்து எனக்கு பேசினாங்க. எனக்கு பேசி இந்த மாதிரி கூட்டம் வச்சிருக்கு தம்பி அப்படின்னா வந்துடுறேன் அப்படின்ட்டு உடனே உடனே நான் வந்துடுறேன்ட்டேன். வந்துடுறேனே மயிலாடுதுறை. அப்புறம் 2 தேதி 4ஆம் தேதி seeman பேசி முடித்த மறுநாளே வைப்பதா ஒரு வாரம் கழித்து வைப்பதா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்துச்சு. நான் சொன்னேன், என்ன அவர் என்ன பேரறிஞர் அண்ணாவா பேசுனது பூரா காலத்துக்கு ஞாபகம் வச்சுக்க போகிறது, ஒரு நாள் தான் மயிலாடுதுறை ஞாபகம் வச்சிருக்கோம், பதில் சொல்லணும்னா அடுத்த நாள் போட்டுறணும், நீங்க ஒரு வாரம் கழிச்சு போட்டா சீமானுக்கே ஞாபகம் இருக்காது அந்த பேச்சு. ஏன்னா seeman வந்து யூடியூப் பார்த்து பார்த்து பேசுறவர். பார்த்தீங்கன்னா போன தடவை periyar யார் பெரியார்னு ஒரு கூட்டத்தில் பேசிவிட்டு அதுல திருமாவளவன் அண்ணன் திருமாவளவன் தோழரை திட்டிவிட்டார். திட்டின உடனே யூடியூப்ல தோழர் திருமாவளவன் அவர் அரசியல் வகுப்பு எடுக்கும் போது கையை கட்டி கீழே உட்காந்து ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருந்த சீமானோட வீடியோ எடுத்து போட்டுட்டாங்க தம்பியை பூரா. யார் விடுதலை சிறுத்தைகளை தம்பியை பூரா. அதை பார்த்துவிட்டு நேற்று seeman இங்கே வந்து ஆமாமா எனக்கு அரசியல் கற்றுக் கொடுத்தவர் தான் திருமாவளவன் தான், திருமாவளவன் தான் எனக்கு periyar, அதனால அவர்கிட்ட படிச்சவன் நான் தான். ஏன்னா அந்த வீடியோ வெளியாயிருச்சு. இப்போ அந்த வீடியோ அடைக்கிறது சினிமாவில் டிஸ்கஷன் நடக்கும்னா மொட்டை ஒரு கதையை ஆரம்பிப்போம், என்னன்னு இல்லாம ஆரம்பிச்ச ஒரு கதையை பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அடுத்த நாள் வந்து ரஷ்யாட்டர் வந்து ஆதாரத்தை அசைச்சிருவான். அசைச்சோன்னா என்னப்பா அப்படி, இல்லை இல்லை தங்கச்சி இருக்க ஒருத்தன் எப்படி இப்படி நடந்துக்குவான், அப்படியா சரி அப்ப அந்த கதையில தங்கச்சி தூக்கிடு அப்படின்னு, தங்கச்சி இருந்தா தானே பிரச்சனை, தங்கச்சியே வேண்டாம் அப்படின்னு. அப்படி இந்த கதை நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமா திசை மாறும். அப்படி seeman வந்து periyar பத்தி பேச வந்துவிட்டு யாரெல்லாம் tamilnadu ல பெரியார்னு சொல்றேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கூட்டத்திலையும் மாறி மாறி இப்ப கடைசியா எங்க வந்து நிக்கிறாருன்னா ராமதாஸ் தான் tamilnadu டின் periyar. பெரியார்லாம் periyar இல்லையா, ராமதாஸ் தான் periyar. ஐயோ ராமதாஸ் சொல்லிவிட்டோமே, விடுதலை சிறுத்தைகள் கட்சி கோச்சுக்கிட்டு என்ன பண்றது அப்படின்னு எங்க அண்ணன் திருமாவளவன் இன்னொரு periyar. இப்ப யாரு தன் வீட்டு கார் ஓட்டுநர் மட்டும்தான் அவர் பெரியார்னு சொல்லல, கடைசியில சொல்லி முடிச்சிருவாரு. அவருக்கு என்ன புரியல, நீ யாரையெல்லாம் பெரியார்னு சொல்றியோ அவர்களெல்லாம் பெரியார்னு சொன்னது பெரியாரத்தான். பெரியாருங்கிற ஒருத்தர் இறந்து 52 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. சரியா சொன்னா 53 வருஷம் ஆச்சு. 53 வருஷம் கழிச்சு ஒருத்தரை இன்னமும் பேசிக்கொண்டே இருக்கிறோம் என்பது அவருடைய பெருமைக்குரிய விஷயம் அல்ல. இன்னமும் ஒரு பேரை சொன்னா எதிரி புறா நடுங்கி பதறான் பாருங்க, அதுதான் பெருமைக்குரிய விஷயம். நம்ம பேசாம போகலாம். ஏன்னா எப்பொழுதும் எவரால் ஒருவன் உயர்வடைந்தானோ அவன் நன்றியோடு இருப்பான்னு சொல்ல முடியாது. எவனால் ஒருத்தனுடைய கோட்டை தகர்க்கப்பட்டதோ அவன் வெஞ்சினம் கொண்டு காத்துக்கிட்டு இருப்பான், எப்படியாவது ஏதாவது செஞ்சிட முடியாதான்னு. ஆனா அவன் தொடர்ச்சியா தோல்வி அடைஞ்சிருக்கான். காரணம் அவன் எடுக்கிற கத்தி பூரா அட்டக்கத்தி. இன்னைக்கு எடுத்திருக்க அட்டக்கத்தி seeman இல்லையா? இல்லாட்டினா எப்படி நடக்கும்? மாறி மாறி ஆள் சொல்ற. அவர் சொன்னார்ல, சிங்கராயர் பேசும்போது சொன்னாரு, வந்து திருமாவளவனிடம் பேசினார்கள், வேல்முருகனிடம் பேசினார்கள், இன்னைக்கு அவர் பேசுற மாதிரி பேசுங்க. எங்கிட்ட எல்லாம் பேசினாங்க, நான் யார்ட்டையும் சொல்லல, அவங்க இஷ்டத்துக்கு எங்கிட்ட எல்லாம் பேசினாங்க.
அது ஏன்னா நீங்க நல்லா எந்தோன்னா மோடியை திட்டுங்க, bjp திட்டுங்க, rss திட்டுங்க, ஆனா 5 நிமிஷம் மட்டும் திட்டுங்க. அதுக்கப்புறம் 55 நிமிஷம் திமுகவையும் கலைஞரையும் திட்டுங்க. நீங்க அதனால தானே பெரியாரை திட்ட வருகிற seeman பெரியாரெல்லாம் திட்டுனீங்க. பெரியாரை திட்டுறாரு, பெரியாரை தொட்டு எங்க வந்து நிப்பாரு அப்படின்னா கடைசியில வந்து கலைஞர் கருணாநிதி வந்து நிப்பாரு, ஸ்டாலின் வந்து நிப்பாரு. நீங்க பேச வந்து பெரியாரை தானே, நீ பெரியாரை மட்டும் பேசுவா. பழனி பாபா என்ன சொன்னார்? பெரியாரை எவெல்லாம் திட்டானோ அவனை நம்பாதேன்னு சொன்னார். அவர் என்னை போல் படித்திருந்தால், அதுக்கப்புறம் படிச்சிருந்தா அவர் என்னை மாதிரி திட்டிருப்பாரு. பழனி பாபா எப்ப செத்து போனாரு? எப்ப கொலை செய்யப்பட்டாரு? 97ல. periyar எப்ப செத்து போனாரு? 72ல. 72ல 97 20 வருஷம் இருக்கு. 20 வருஷம் படிச்சிருப்பார்ல எல்லாத்தையும். பழனி பாபா இறந்ததுக்கு அதுக்கப்புறம் ஏதாவது periyar புதுசா ஏதாவது எழுதினாரா? 97ல பழனி பாபா கொலை செய்யப்பட்டாரு. 97க்கு அப்புறம் periyar ஏதாவது புதுசா சொன்னாரா? அது எதையாவது புதுசா படிச்சுட்டாரா seeman? அதுக்கப்புறம் படிச்சிருந்தா தான் நீங்க சொல்லணும், நான் பழனி பாபா படிக்காது நான் படித்தேன். யாரு படிக்காது நீங்க படிச்சீங்கன்னா எங்க தான் இருக்கு அந்த லைப்ரரின்னு தெரியல இல்லையா? யார் பழனி பாபாவுக்கு தெரியாது, எனக்கு தெரியும் அப்படின்னு திரும்ப திரும்ப தொடர்ச்சியாக அந்த வண்டியை எதை நோக்கி திருப்புறது அப்படின்னா வந்து திராவிடர் முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக திருப்புவது. இவர்களுக்கு பதட்டம், அடுத்த தேர்தலில் இவர்களின் வெற்றி உறுதி செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறதே, இதை என்ன செய்வது என்று தெரியாமல் வேற வேற பக்கம் கம்பு சுத்துறான். ஒரு சர்க்கஸ்ல சிங்கத்தை முக்காலில உட்கார வச்சு சவுக்கால சொடுக்கிட்டு இருந்தான் ரிங் மாஸ்டர். பார்த்த எல்லா கூட்டத்துக்கும் இவ்வளவு பெரிய சிங்கம், காட்டுக்கு ராஜா, அதை ஒரு முக்காலியில உட்கார வச்சிடறாங்க ஒரு சாட்டையை வச்சுக்கிட்டு. என்னைக்காவது ஒரு நாளைக்கு கரண்ட் போக போகுது, கரண்ட் போணுச்சுன்னா சிங்கம் என்ன செய்யும்? மாஸ்டர் அடிச்சிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கூட்டம் காத்திருக்கு. கூட்டம் காத்திருந்தது ஒரு நாள் சர்க்கஸில் கரண்ட் கட் ஆயிருச்சு. கரண்ட் கட்டானா கூட்டமே ஓன்னு ஒரு சத்தம். ஏன்னா இப்போ கரண்ட் வந்துச்சுன்னா அவர் அடிபட்டுவார் சிங்கத்தில். ஒரு 2 நிமிஷத்துக்குள்ள கரண்ட் வந்துருச்சு, ஜெனரேட்டர் போட்டு பார்த்தா மாஸ்டர் ஐத்தாப்புல நிற்கிறாரு, சிங்கம் முக்காலிலே உட்காந்துருக்கு. மறுபடியும் ஓன்னு ஒரு பெரிய ஆச்சரியம் கூட்டத்துக்கு. கூட்டம் முடிஞ்சோன்னு கிரீன் ரூமுக்கு போய் அந்த மாஸ்டரை பார்த்து, மாஸ்டர் எப்படி மாஸ்டர் வெளிச்சம் இருக்கும்போது பரவாயில்ல, கரண்ட்டு கட்டானப்ப எப்படி சிங்கம் உங்களை அடிக்காம இருந்துச்சு அப்படின்னோன்னா இந்த பயம் எனக்கும் வந்துச்சு, உடனே எனக்கு வந்துச்சு. ஆனா அப்புறம் தான் புரிஞ்சிச்சு, சிங்கத்துக்கும் இருட்டுல கண்ணு தெரியாது இல்லையா? அப்படி நினைச்சா நீங்க சொல்றீங்க சிங்கத்துக்கு கண்ணு தெரியும் இருட்டுல, எனக்கு தான் தெரியாது, எனக்கு தெரியாது, ஆனா சிங்கத்துக்கு கண்ணு தெரியும், இப்ப என்னை அடிச்சிடக்கூடும் அப்படி நினைச்சா நீங்க பயந்தீங்க, ஐயோ புடி சிங்கம் அடிச்சிருமேன்னு. ஆனா எனக்கு ஒண்ணு புரிஞ்சிச்சு, எனக்கு கண்ணு தெரியாதுன்னு சிங்கத்துக்கு தெரியாதுல்ல. எனக்கு கண்ணு தெரியாது எப்ப சிங்கத்துக்கு தெரியும்? நான் சாட்டையை சொடுக்கிறத நிப்பாட்டினா தெரிஞ்சுக்கும் அது. நான் என்ன பண்ணேன், இருட்டுல சாட்டையை சுத்திக்கிட்டே இருந்தேன்.
சிங்கம் நினைச்சு ஓ இவனுக்கு கண்ணு தெரியும் போலன்னு உட்கார்ந்துட்டே இருந்துச்சு பேசாம. அப்படி seeman இருட்டுல சாட்டையை சொடுக்கிட்டே இருக்காரு. அந்த நாக்காளியில முக்காலில உட்காந்துட்டு சிங்கம், அது நம்ம ரொம்ப நாளா முக்காலில உட்கார வச்ச gurumoorthy. அதுக்கு தெரியாது இந்த மாஸ்டருக்கு கண்ணு தெரியாது, அது சும்மா சாட்டையை சுத்துறான் எல்லா பக்கமும் லெஃப்ட் அண்ட் ரைட்லன்னு இல்லையா? விளங்காதவங்க ஆள் கூட்டுறது எப்படி கூட்டுறாங்க பாருங்க. ஏற்கனவே இங்கிருந்து போனாலே கூட்டம், நீ புதுசா ஒரு ஆளை ரெடி பண்ணணும். இப்ப என்னன்னா அண்ணன் என்ன பண்றாருன்னா போற கூட்டத்துல எல்லாம் வந்து முதல்ல என்ன பேசுறாங்கிற வீடியோவை எடுத்து வேற ஒவ்வொரு கூட்டத்திலையும் போய் போய் போட்டு அன்று என்ன பேசினார் இன்று என்ன பேசினான்னு போட்டே இருக்காரு. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நம்மள மாதிரி ஒரே கருத்து பேசுவார். நீங்க வேற பணம் கொடுத்தா அவரே எதிர்த்து பேசுவார். திராவிட மாணவ பேரவை பணம் கொடுத்துச்சுன்னா சீமானே வந்து பேசுவார், seeman எதிர்த்து. அது ப்ராஜெக்ட், அவ்வளவுதான். periyar ஈவே ராமசாமியில பெரியாரை கழட்டிட்டா ஈவே ராமசாமி மிஞ்சம், ஒரு கொள்கை மிஞ்சும். சீமான்ல இருந்து சீமானை கழட்டிட்டா என்ன மிஞ்சும்? உன் பேரை தவிர வேற என்ன இருக்கு? என்ன செய்வீங்க நீங்க? வெறும் திரள் நினைச்சு பாருங்க. எப்ப ஏற்பட்ட நண்பர்களை பெற்றும் இந்த சீமானுக்கு அறிவு நினைச்சுக்குவேன். அவருடைய வீட்டு வாடகை நண்பர்கள் கொடுக்குறாங்க, வீட்டு செலவு நண்பர்கள் கொடுக்குறாங்க, வண்டிக்கு வந்து என்ன யார் ஊத்துறா நண்பர்கள் கொடுக்குறாங்க. எதுவுமே கணக்கு கிடையாது. எதுக்காவது கணக்கு இருக்கா? நீங்க ஒரு பொது கட்சி நடத்துறீங்கல்ல, கணக்கு இருக்கா? நீங்க வணங்காமுடின்னு ஒரு பேராசிரியர் இருக்காரு, அண்ணனுக்கு ரொம்ப தெரிஞ்ச. அவர் எழுதின புத்தகம் ஒன்று இருக்கு பெரியாரை பத்தி, புரட்சி பேச்சாளர் பெரியார்னு. ஏன்னா பெரியாரை வந்து சிந்தனையாளர்னு புரட்சியாளர் சொல்லுவாங்க, பேச்சாளர்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அவர் ஒரு ஆய்வு கற்ற புத்தகம் போட்டாரு, periyar ஒரு சிறந்த பேச்சாளர்னு. அந்த புத்தகத்துடைய பின் இணைப்புல பெரியாருக்கு யார் யாரெல்லாம் அவருக்கு பணம் கொடுத்தாங்க அப்படிங்கிறத periyar திடல்னு லிஸ்ட் வாங்கி போட்டிருப்பாங்க. ஏன்னா periyar நினைச்சது இது பொது பணம், நான் பொது வாழ்க்கைக்கு வந்துட்டேன், ஏன்னா எல்லா பணத்துக்கும் கணக்கு வச்சுக்கணும், அதை எல்லோரும் பார்ப்பது போல இருக்கணும்னு நினைச்ச ஒரு நேர்மையாளன் tamilnadu ல கடந்த 100 ஆண்டுகள்ல யாரும் சந்திக்கவே இல்லை. திரு ஆர்.எம். வீரப்பனை வந்து எம்ஜிஆர் அவர்கள் கூப்பிட்டு பக்கத்திலே வச்சிருந்தாரு. எதுக்கா வச்சிருந்தாரு? எதுக்கா வச்சிருந்தாருன்னா periyar எவ்வளவு கடுமையான ஆள் பண விஷயத்துல தெரியும் எம்ஜிஆருக்கு. அந்த கடுமையான பெரியாரிடம் மிகச் சரியாக கணக்கு வைத்திருப்போம் என்று பாராட்டு பெற்றவர் வந்து ராமவீரப்பன். ஓ, பெரியாரே பாராட்டுற ராமவீரப்பனை, அப்ப நம்ம இந்த பணத்தை பூரா ராமவீரப்பன் தான் கொடுத்து வைக்கணும் பெரியார்கிட்ட சொல்லி கூட்டிட்டு வந்தார் ராமவீரப்பனை எம்ஜிஆர். அப்படி ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ஆபீசர் periyar. ஏன் அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருந்தார் அப்படின்னா, அவருக்கு தெரியும் இந்த பணம் என்பது நம்ம ரொம்ப பத்திரமா வச்சிருந்தாதான் இந்த இயக்கத்தை வழிநடத்த முடியும், நம்ம கூட்டம் போட முடியும், நம்ம யார்கிட்ட போய் 10 காசுக்கு நன்கொடை கொடுங்கன்னு நின்றக்கூடாது. நம்ம பேர் வைக்க சொன்னா காசு வாங்குவோம், போட்டோ எடுக்க சொன்னா காசு வாங்குவோம். எங்கிட்ட போட்டோ எடுக்க வர்றாங்க காசு போவோம். நீங்க பெரியார்ட்ட போட்டோ எடுக்க போனீங்கன்னா இன்னைக்கு மாதிரி செல்ஃபிலாம் எடுக்க முடியும். செல்ஃபி காலத்துல periyar இருந்தாருன்னா இன்னைக்கு periyar தான் இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய கோடீஸ்வரன். யார் செல்ஃபி எடுத்தாலும் காசு கொடுன்றுவாரு. எதுக்கு சும்மா எடுக்கிற போட்டோ எனக்கு காசு கொடுப்பாரு.
ஏன்னா அந்த காசை வாங்கி சிறுக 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 சேர்த்த பணத்துல தான் அந்த இயக்கம் நடந்துச்சு. அதுலதான் அனாதை பிள்ளைகளுடைய பள்ளிக்கூடம் நடந்துச்சு, அதுலதான் பெண்கள் கல்லூரி நடந்துச்சு, அதுலதான் எல்லாரையும் எடுத்தெறிஞ்சு பேச முடிஞ்சு அவராலே. என்ன பேசுற நீனு, நீ திரள் நிதியில பொழைச்சவர் இல்லை அவரு. இந்த மாசம் இவன் பணம் கொடுக்குறான்னா இவனுக்கு பேசுவோம், அடுத்த மாசம் பணம் கொடுத்து அவனுக்கு பேசுவோம் இருந்தவர் இல்லை அவரு, இல்லையா? நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் நடத்துறாரு. அந்த பள்ளிக்கூடத்துல கடவுள் வாழ்த்து பாடப்பட்டுச்சு. கடவுள் வாழ்த்து பாட்டப்ப திரு நேத்து சுந்தரவடிவேலு கல்வித்துறையினுடைய அதிகாரியா இருந்தவர், அவர் கேட்கிறார், ஐயா நம்ம நடத்துற பள்ளிக்கூடத்துல கடவுள் வாழ்த்து பாடப்படுதே, அறைக்குள்ள உட்காந்துருக்காரு periyar, கடவுள் வாழ்த்து பாடப்படுதே அப்படின்னு periyar சொன்னாரு, ஆதரவற்ற பிள்ளைகளை ஒரு சாப்பாடு போட்டு பாடம் நடத்துறேங்கிறதுக்காக நான் ஏன் கொள்கையை அந்த புள்ள மண்டைக்குள்ள திணிக்க கூடாது. மற்ற பிள்ளையெல்லாம் எப்படி வளருமோ அப்படியே வளரட்டும், அதுக்கு அறிவு வளரட்டும், அறிவு வளர்ந்து அதுவே தெரிஞ்சு நான் சொல்றது சரின்னு நினைச்சா இந்த நாத்தியத்துக்கு வரட்டும், வரலைன்னா சாமி கும்பிட்டோம். அவர்தான் நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? எப்படி ஒரு மனுஷன் இருக்க முடியும்? பெண்கள் வந்து இந்த நாட்டில் இளம் விதவைகள் அவ்வளவு பேர் இருந்தாங்க. வயசான அம்மா சொன்னாங்க, நான் periyar காலத்துல பிறந்தேன், நல்ல வேலை அப்படின்னு. நீங்க பாருங்க, இன்னைக்கு நீங்க வெள்ளை புடவை கட்டின அம்மாவை tamilnadu ல ரொம்ப அரிதுன்னு மரிதா தான் பார்க்க முடியும். வயசான பாட்டியா இருந்தா கூட கலர் புடவை தான் கட்டுவோம். வீட்டுல பிள்ளைய சொல்லுவோம், அம்மா நீ என்னம்மா, எனக்கு அப்பா செத்து போனார், நான் சொல்றேன் பொட்டு வச்சுக்கோங்க, இல்லையா? இன்னமும் ஒரு படி முன்ன போய் இளம் அம்மாக்களா இருந்து 40-45 வயசுல அம்மா அப்பா இறந்து போனா பல வீட்டுல பிள்ளைய இன்னைக்கு வந்து தைரியமா அம்மா உனக்கு யாரை பிடிச்சிருக்கோ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கமான்னு சொல்ற இடத்துக்கு கொண்டு வந்துருச்சு பொம்பளை பிள்ளைய. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அதெல்லாம் கிடையாது, நீ வாழ்க்கை இன்னொரு 45 வருஷம் இருக்கு, நீ தனியாவா இருப்ப, உனக்கு ஒரு கம்பெனி வேணாமா, கூட ஒரு ஆள் வேணாமா அப்படின்னு. அப்ப அந்த இடத்துக்கு எங்க கூண்டு வந்து சேர்த்தார் அப்படின்னா, நீங்க நினைச்சு பாருங்க, 1920 எடுத்த கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் இருந்த ஒரு வயதுக்கு உட்பட்ட பெண் குழந்தை விதவைகள் இருக்காங்க இல்லையா, திருமணமாகி கணவன் இறந்து போன பெண் பிள்ளைகள் 1920 ஒரு வயசுக்கு கீழே இருந்தவங்க 497 பேர், ஒரு வயசுல இருந்து 2 வயசுக்குள்ள இருந்தவங்க 494 பேர், 2 வயசுல இருந்து 3 வயசுக்குள்ள இருந்தவங்க 1237 பேர், 3ல இருந்து 4க்குள்ள இருந்து 6707 பேர், 4ல இருந்து 5ல இருந்தவங்க 18,000 பேர், 5ல இருந்து 6 இருந்தவங்க 80,000 பேர், 6ல இருந்து 10க்குள்ள இருந்தவங்க 1.5 லட்சம் பேர், 10ல இருந்து 15க்குள்ள இருந்தவங்க 1.25 கோடி பேர், 10ல இருந்து 15 வயசுக்குள்ள மொத்த பேர் சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட 2 கோடி பெண் குழந்தைகள் 15 வயது கீழே. அதுல 5 வயசு கீழே இந்த பிள்ளை இவ்வளவு பிள்ளைய. இது நம்முடைய கணக்கெடுப்பு. நீங்க seeman சொல்ற மாதிரி இது வாட்ஸ்அப் ஃபார்வர்ட் நினைச்சுக்காங்க, கெசட்ல இருக்கு கணக்கெடுப்பா. இவ்வளவு பிள்ளைய பொம்பளை பிள்ளைய தன் வாழ்நாள் முழுமைக்கும் அவர் சொன்னது போல வீட்டின் பின்னாடி மடி இது நார் புடவை கட்டி தலையை மொட்டையடிச்சு வெளியே பின்னாடி இருக்கணும்.
சரியா? அதுல வந்து நம்ம ஆளுக்கு தான் இருக்கான்ல, நம்ம ஆளுக்கு வந்து என்ன எப்பவுமே பிராமணன் என்ன செய்யறானோ அதனுடைய மேன்மையான விஷயங்களை செய்யவே மாட்டான். அவன் செய்யற கீழ்மையான விஷயங்களை பூரா செஞ்சு இவன் பிராமணனாக முயற்சி பண்ணுவான். அவன் வேல் குத்த மாட்டான், அது பதில் நம்மளும் குத்தக்கூடாதுன்னு இருக்க மாட்டான். ஆனா அவன் வீட்டுல பொம்பளைகளுக்கு மொட்டை அடிச்சா இவனும் மொட்டை அடிப்பான் பின்னாடி போய் உட்கார்ந்து. அப்ப இவ்வளவு பேர் இருக்கும்போது பெரியாருக்கு என்ன நிகழுது? பெரியாருக்கு தன் குடும்பத்திலேயே நிகழுது. அவருடைய தங்கை பொண்ணுத்தாயினுடைய மகள் அம்மாயின் 9 வயசு பொண்ணு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. மாப்பிள்ளைக்கு வயசு 12. கால்ரா நோய் வந்து திருமணமாகி ஒரு வருஷத்துல செத்து போயிடுறான் மாப்பிள்ளை பையன். பொண்ணுக்கு வயசு 10. வருஷம் 1909. அந்த பொண்ணு அழுதுகிட்டே இருக்கா. ஒரு 9 பொண்ணு இல்லை, அது குழந்தை. பார்த்த மாமன் பெரியாருக்கு ஈவே ராமசாமிக்கு மனசு தாங்கலை. 4 வருஷம் கழிச்சு பெண்ணு பூப்படைகிறா. அப்பதான் பூப்படைகிறா அந்த பெண் அம்மாயி. அதுக்கப்புறம் பெரியாரிடம் வேலை செய்து கொண்டிருந்த பையன் மேல அவளுக்கு பிடிச்சிருக்கு, அந்த பையனுக்கு பிடிச்சிருக்கு, திரும்ப தயாராகிறான். ஆனா இதை செஞ்சு வைக்க முடியாது. ராமசாமி வீட்டில் உட்காந்துக்கிட்டு, அப்பா இருக்காரு, அம்மா செல்லத்தாய் இருக்காங்க, என்ன செய்யறதுன்னு ஒன்று ஒரு கார்டியனை போட்டு சாமி கும்பிட போற மாதிரி ஈரோட்ல இருந்து அம்மாயியை வந்து சிதம்பரத்துக்கு போயிட்டு வாங்கன்னு அனுப்புறாரு. இந்த பையன் இருக்கான் பாருங்க, இவனும் சிதம்பரத்துக்கு பின்னாடியே போனா கண்டுபிடிச்சிருவாங்கன்ட்டு நீ அச்சகத்துக்கு பொருளெல்லாம் வாங்கணும்னு சொல்லி கையில காசு கொடுத்து சென்னைக்கு போங்கிறாரு. வீட்டில் வந்து வேங்கடசாமி நாயக்கரும் பெரியாருடைய அம்மா செல்லத்தாய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, பையன் வந்து இங்கிட்டு சென்னைக்கு போறான் அச்சகத்துக்கு பொருள் வாங்க, இவங்க எல்லாம் சாமி விட போறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இவன் பெரியார் இந்த பையன் கையில காசு கொடுத்து நீ சென்னைக்கு போயிட்டு சென்னையிலேருந்து டிக்கெட் எடுத்து சிதம்பரத்துக்கு வந்துரு, அவங்க காத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லி தகவல் சொல்றாரு. இவர்கள் இருவருக்கும் திருமணம் சிதம்பரத்தில் நடக்குது. பெரியாருடைய தங்கை மகளுக்கு மறுமணம் நடக்குது. மறுமணம் சிதம்பரத்தில் நடக்குது. சிதம்பரத்தில் அந்த திருமணத்துக்கு வந்து தலைமை தாங்கினவர் வந்து காவல்துறை ஆய்வாளர் இன்ஸ்பெக்டருக்கு பெரியார் சொல்லிடுறாரு. அவர் போய் தலைமை இருக்கிறாரு. காவல்துறை ஆய்வாளர் வந்ததுனால சிதம்பரத்தின் பெரிய மனிதர்கள் எல்லோரும் வந்துடுறாங்க. திருமணம் முடியுது. முடிஞ்சு அனுப்பி வச்சா இப்ப பெரியார் மேலதாளம்லாம் செட் பண்றாரு வீட்டுல. ஈரோட்ல கேட்கறாங்க, ஒரு விசேஷம் இல்லையே, நீ எங்க மேலதாளம்லாம் எடுத்து எங்க போற, ஒரு ஆள் இருக்கு நான் கூட்டு வரேன் பாருங்கன்ட்டு நேரா ரயில்வே ஸ்டேஷனுக்கு வர்றாரு. ஈரோடு ரயில்வே ஸ்டேஷனுக்கு மாப்பிள்ளை பொண்ணு இறங்குது. கீழே இறங்குனா மேலதாளம்லாம் வச்சு ரெண்டு பேரையும் தூக்கி வச்சு வீட்டுக்கு கொண்டு வர்றாரு. வீடே அலறுது. ஆஹா, செய்யக்கூடாத காரியத்தை செஞ்சுட்டியே, இது மாதிரி புருஷன் செத்து போன ஒருத்திக்கு மறுமணம் பண்ணி வச்சுட்டியே, செய்யலாமா ராமசாமி, உன்னால அந்த குடும்பத்துக்கே பெரிய கேடுன்னு அழுது புலம்புது அம்மா. இடிஞ்சு உட்கார்ந்துடுறாரு அப்பா. ஈரோடு சாதி சங்கத்துல எல்லா இடத்துல இருந்து பெரியாரை விளக்குறாங்க. குறிப்பா பெரியாருடைய சொந்த சாதியில பெரியாரை விளக்குறாங்க. யாரும் அண்ணன் தண்ணி புலங்கக்கூடாது, அவர்கிட்ட போகாதீங்கன்ட்டாங்க. அதை பத்தி கவலைப்படுறவர் அவரு, அவர் பாட்டு பேசாம இருக்காரு. பின்னாடி எப்ப பெரியாரை சேர்த்துக்கிறாங்க? பின்னாடி ஈரோட்டினுடைய நகரசபை தலைவராக பெரியார் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். தேர்ந்தெடுக்கப்பட்ட எல்லோரும் போய் வாழ்த்து சொல்றாங்க. சொந்த சாதிக்காரன் லேசா முழிச்சுக்கிறான், என்னடா நம்ம சாதியால் அவ்வளவு பேரும் பாராட்டுறான், நம்ம பாராட்டாம விட்டுற போறக்கூடாது அப்படின்ட்டு கிளம்பி நேரம் வந்து என்ன இருந்தாலும் நீங்க வந்து சமூகத்துல பல முக்கியமான காரியத்தை பண்ணி புரட்சியெல்லாம் செஞ்சு சரியா வந்து அப்படின்னு உளறி கொட்டுறாங்க. சரி சரி உட்கார்ந்து காப்பியை குடிங்கிறாரு பெரியாரு. உட்கார்ந்து காப்பியை குடிச்சிடறாங்க. என்ன சொன்னாங்க, அவர் வந்தா காப்பி கொடுக்க கூடாதுன்னு தீர்மானம் நிறைவேற்றினவங்க பூரா கிளம்பி வந்து பெரியார் வீட்டுல காப்பி குடிச்சாங்க.
அங்க ஆரம்பிச்சது இன்னைக்கு வந்து இங்க உட்காந்துருக்க பெண்களுக்கு தெரியும். அதனாலதான் அவங்க சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. நீங்க பெரியாரை பத்தி எவன் வேணாலும் பேசு, எங்களுக்கு தெரியும் அவர் என்ன பண்ணியிருக்காரு இல்லையா? நான் சொல்றேன், எப்பொழுதுமே நான் வந்து அண்ணன் சுபவிடம் ஒன்று கற்றுக்கொள்கிறேன், சிங்கராயிட்ட ஒன்று கற்றுக்கிறேன், பேராசிரியர்கிட்ட ஒன்று கற்றுக்கிறேன், அப்படி எல்லாம் என்ன கற்றுக்கிறேன். அப்படி அண்ணன்ட்ட சுபவின் கற்றுக்கிட்டது, எவரையும் எப்பொழுதும் தனிப்பட்ட வாழ்வு பற்றி பேசக்கூடாது. அவருடைய பேச்சில் பேசவே மாட்டார். நான் அதை குறிப்பாக வச்சிருக்கேன், யாருடைய தனிப்பட்ட வாழ்வு பேசக்கூடாது. ஆனால் இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க இன்னைக்கு பெரியாரை பேசுகிற எல்லோரும் உங்கள் மனைவியின் சொத்தை மறுப்பீங்களா? நீங்க வந்த காரணம் periyar. seeman தன் மனைவிக்கு வர்ற சொத்தாப்பா கொடுக்காதீங்கப்பா, periyar தான்ப்பா சொன்னாரு பொம்பளை பிள்ளை சொத்து கொடுங்கன்னு, கொடுக்காதீங்கப்பா, வேண்டாம்ப்பா அப்படி மறுப்பாரா நீங்க? நீங்க இவர் periyar வந்து எல்லாரும் வந்து நாட்டுக்கு கொடுத்தாங்க நாட்டுக்கு கொடுத்தாங்க, periyar சொத்தை வச்சிருந்தா சொல்றீங்களே, நீங்க வச்சிருந்த சொத்து கணக்கு கொடுப்பீங்களா? உங்ககிட்ட ஏதாவது இருக்கா? அப்ப இங்க தொடர்ச்சியாக ஆணோ பெண்ணோ எல்லோருக்கும் periyar என்ன செய்தார் என்பது தெரியும். அதை வந்து பிராமணர்கள் எவரும் எதிர்ப்பதில்லை. அவர் சொன்ன அந்த அம்மா கதை தான், யாரு பிராமணிய எண்ணத்தோடு இருக்கிறார்களோ அவர்கள் எதிர்க்கிறார்கள். நீங்க பெரியாருக்கு ஒரு நாளும் பிராமணர்கள் மேல் வெறுப்பு இருந்ததே இல்லை. ராஜாஜி அவர் மறைந்து போகிறார், சுடுகாட்டில் உட்கார்ந்துருக்காங்க, periyar சக்கர நாற்காலிக்கு வந்துட்டாரு, ராஜாஜி தகனம் பண்ண போறாங்க. ராஜாஜி உடம்ப தகனம் பண்ண போகும்போது இந்தியாவினுடைய ஜனாதிபதியும் தமிழ்நாட்டுடைய ஆளுநர் ஷாவும் ஜனாதிபதி வி வி கிரியும் வந்துட்டாங்க சுடுகாட்டில். சுடுகாட்டில் என்ன சேரா போட்டு வச்சிருப்பான், வந்து நிக்கிறாங்க ரெண்டு பேரும். periyar என்ன சொல்றாரு, என்னை தூக்கி கீழே உட்கார வைங்கிறார். சக்கர நாற்காலியில் உட்கார்ந்துருக்க periyar தன் அருகில் இருந்த தோழரோட சொல்றாரு, என்னை தூக்கி கீழே உட்கார வைங்க அப்படின்னு. அவர் தூக்கி பெரியாரை கீழே உட்கார வச்சோன்னு இந்த நாற்காலியை கொண்டு போய் விவி கிரிக்கு போடுங்க, யாரு இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவருக்கு போடுங்க இந்த நாற்காலியை கொண்டு போய்ங்கிறாரு. ஐயா அப்படின்னா இல்ல இல்ல, அவர் பிராமணங்கிறது முக்கியம் இல்ல, அவரது நாட்டுடைய குடியரசுத் தலைவர், முதல் குடிமகன், அதற்குரிய மரியாதையை நம்ம கொடுக்கணும். நான் தரையில உட்காந்துக்குவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு விவி கிரி அவர்களை பிராமணனா பார்க்காம இந்த நாட்டுடைய முதல் குடிமகனாக பார்த்து தான் உட்கார்ந்து சாக்கார நாற்காலியை சுடுகாட்டில் கொண்டு போய் கொடுத்தவர் தான் periyar. நீங்க அவரை திருப்பி வந்து பார்ப்பானுக்கு எதிரானவர், பார்ப்பான் யார் தெரியுமா, எல்லாரையும் சமமாக பார்ப்பான், அதனால அவன் பார்ப்பான் புது விளக்கம். இந்த ஏற்கனவே ஒரு விளக்கம் சொன்னார் திருக்குறளுக்கு, ஒரு கேட்டில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. அன்னைக்கே சொல்லியிருக்கான் எங்க அப்ப, மாடுதான் செல்வம்னு. திருக்குறளுக்கு 8000 சொச்ச விளக்கம் எழுதியிருக்காங்க, இந்த விளக்கத்தை நான் கேட்டதே இல்லையே நினைச்சேன். மாடுங்கிறது செல்வம்னு சொல்லியிருக்காரு வள்ளுவர். அந்த மாதிரி என்னத்தையாவது வாய்க்கு வந்ததை பேசுவது என்பதற்கு இல்லையா, அவர்களுக்கு இருக்கிற தேர்தல் காலத்து பதட்டம் இது.